வணக்கம். மக்கள் குரல் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரல் முப்பத்தி ஏழு. நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூட Rommen வளாக நிர்வாகமானது வளாகத்தின் ஆசிரியர்களோடும் பெற்றோர் அங்கத்தவர்களோடும் ஏற்படுத்தி கொண்டுள்ள அதியுச்ச முரண்பாடுகள் காரணமாக இக்கல்வியாண்டுக்கான வளாகத்தின் விளையாட்டு நிகழ்வை நடத்த முடியாதவாறு கையறு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. பெற்றோர் அங்கத்தவர்களோடும் ஆசிரியர்களோடும் வளாக நிர்வாகம் கொண்டுள்ள முரண்பாடுகள் களையப்பட்டு வளாகத்தின் சூழ்நிலை சுமூகமாக வரும் வரை விளையாட்டு நிகழ்வினை நடத்துவது உசிதமானது அல்ல என பெரும்பான்மையான ஆசிரியர்கள் நிர்வாகத்திற்கு தெரிவித்து விளையாட்டு நிகழ்வினை நடத்த வேண்டாமென தெரிவித்திருந்த நிலையில் ஆசிரியர்களை எதிர்த்து பெற்றோர் அங்கத்தவர்களை வைத்து நிகழ்வினை நடத்துவதற்கு நிர்வாகம் பெருமுயற்சி செய்திருந்தது. எனினும் பெரும்பான்மையான பெற்றோர் அங்கத்தவர்கள் ஆசிரியர்களோடு கலந்து ஆலோசித்த பின்னர் விளையாட்டு நிகழ்வினை நடத்துவதா இல்லையா என தீர்மானிக்கலாம் என்ற அடிப்படையில் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்றை ஒழுங்கு செய்யும்படி நிர்வாகத்துக்கு அறிவுறுத்தியிருந்தனர். இந்நிலையில் பெற்றோர் அங்கத்தவர்கள் அறிவுறுத்தியிருந்த இந்த சந்திப்பை ஒழுங்கு செய்யாமலேயே நிர்வாகமானது ஒருதலை பட்சமாக விளையாட்டு நிகழ்வுக்கு முன்பதிவு செய்யும்படி மாணவர்களுக்கு அறிவித்தல் விடுத்திருந்தமை அனைவருக்கும் நினைவிருக்கலாம். எனினும் பெரும்பாலான ஆசிரியர்களும் பெற்றோர் அங்கத்தவர்களும் மாணவர்களும் வளாகம் ஏற்பாடு செய்யவிருந்த விளையாட்டு நிகழ்வினை புறக்கணித்திருந்த நிலையில் ஆசிரியர்களதும் பெற்றோர் அங்கத்தவர்களதும் ஏகமனதான முடிவினை மீறி Rommen வளாக நிர்வாகத்தால் விளையாட்டு நிகழ்வை நடத்த முடியாமல் நிர்வாகம் சிறுமைப்பட்டு நிற்கிறது. இந்நிலையில் பெரும்பாலான பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் மாணவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க Rommen வளாகத்தின் நிர்வாக மாற்றமொன்றுக்கான போராட்டத்தை முன்னின்று மேற்கொண்டு வரும் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவினதும் பெற்றோர் அங்கத்தவர்களதும் ஒருங்கிணைந்த முயற்சியின் பலனாக பெற்றோர் மாணவர்கள் ஒன்றுகூடல் நிகழ்வொன்று கடந்த பதினைந்து ஆறு இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று சிறப்பாக ஒழுங்கமைத்து செய்யப்பட்டிருந்தது.
ஏராளமான மாணவர்களும் பெற்றோர் அங்கத்தவர்களும் ஆர்வலர்களும் கலந்து சிறப்பித்திருந்த இந்த ஒன்று கூடலில் வளாகத்தின் இந்நாள் மாணவர்களும் முன்னாள் மாணவர்களும் கலந்து கொண்டிருந்ததோடு அவர்களுக்கு விருப்பமான கிளித்தட்டு, கயிறிழுத்தல், ஓட்டம், குண்டெறிதல், குழையெடுத்தல் உட்பட சிறுவர்களுக்கான விளையாட்டுக்களும் ஒழுங்கமைத்து செய்யப்பட்டிருந்தன. இந்த விளையாட்டுக்கள் தொடர்பாக முதல் மூன்று நாட்களும் மாணவர்கள் பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான வசதிகளும் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவால் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டிருந்தன. இவ்வொன்றுகூடல் நிகழ்வானது ஸ்டோனர்பானன் மைதானத்தில் சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மைதானத்தில் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவின் அனுசரணையோடு பெற்றோர் அங்கத்தவர்களால் சிற்றுண்டிச்சாலை ஒன்றும் ஒழுங்கமைக்கப்பட்டு அனைவருக்கும் தாகசாந்தி செய்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருந்ததோடு அனைவருக்கும் நெருப்பில் வாட்டிய உணவோடு சம்பலோடு கூடிய ரொட்டியும் வழங்கப்பட்டது. குறிப்பாக எந்தவிதமான பொருளாதார இலாப நோக்கங்களும் இல்லாமலே சிற்றுண்டிச்சாலை இயக்கப்பட்டது என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. Rommen வளாகத்தின் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவின் அனுசரணையோடு சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட மேற்படி ஒன்று கூடலை குழப்புவதற்கு அன்னை தலைமையால் இயக்கப்படும் அனாமதேய குழுவொன்று விஷம பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தும் எதையும் கவனத்தில் எடுக்காத பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் ஆர்வலர்கள் மேற்படி நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தமை கவனிக்கத்தக்கது. கடந்த காலங்களிலும் அன்னை தலைமையால் இயக்கப்படும் உருமறைத்து இயங்கும் அனாமதேசிகள் பெற்றோர் அங்கத்தவர்கள் மீது அவதூறுகளையும் இட்டுக்கட்டிய கதைகளையும் சமூக வலைத்தளங்கள் ஊடாக பரப்பி வந்திருந்தமை அனைவருக்கும் நினைவிருக்கலாம். நோர்வேயில் புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழ் சமுதாயத்தின் எதிர்கால சந்ததியினரை நல்வழியில் வளர்த்தெடுக்க வேண்டிய கடமையைச் செய்யாமல் சமூக விரோதிகளை ஒன்று கூட்டி அனாமதேய குழுக்களை உருவாக்கி அவற்றை இயக்கும் அன்னை தலைமையின் வண்டவாளங்களை அம்பலப்படுத்த ஒரு சிறு ஆதாரத்தை மக்களின் பார்வைக்காக முன்வைக்கிறோம். யார் எவர் என்று தமது அடையாளங்களை காட்டிக்கொள்ளாமல் பொதுமக்களிடையே விஷத்தை விதைப்பதற்காக என்றே சமூக விரோதிகளை ஒன்றிணைத்து ஊக்குவித்து சமூகத்திலே பிளவுகளை உண்டாக்கும் இன்றைய அன்னை தலைமை நோர்வேயிலுள்ள பதினேழு அன்னை பூபதி வளாகங்களை எவ்வாறு சிறப்பாக வழிநடத்தும் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது.
இக்கல்வியாண்டுக்கான விளையாட்டு நிகழ்வினை நடத்த இயலாத கையறு நிலையில் Rommen வளாக நிர்வாகம் இருக்கும் நிலையில் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவின் அனுசரணையோடு பெற்றோர் அங்கத்தவர்கள், மாணவர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த இந்த ஒன்றுகூடலில் வழமையாக செய்யப்படுவதைப் போன்ற எந்தவிதமான முன்பதிவுகளும் இல்லாமல் மைதானத்திற்கு வந்திருந்த மாணவர்கள் குழந்தைகளின் விருப்பமறிந்து அவர்கள் விரும்பிய விளையாட்டு நிகழ்வுகள் உடனடியாக ஒழுங்கு செய்யப்பட்டமை அங்கு கூடியிருந்த பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் ஆர்வலர்கள் மத்தியில் ஆச்சரியமானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருந்தமை அவர்களோடு பேசியபோது அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆசிரியர்களோடும் பெற்றோர் அங்கத்தவர்களோடும் முரண்பாட்டை வளர்த்து கொண்டு எதையும் முன்நகர்த்த முடியாது என்ற உண்மையையும் செய்தியையும் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவின் அனுசரணையோடு சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருந்த இந்த ஒன்றுகூடல் Rommen வளாக நிர்வாகத்திற்கு நன்கே புரிய வைத்திருக்கும் என்பதோடு ஜனநாயக பண்புகளை மீறி தங்கள் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளும் கயமை நோக்கங்களுக்காக அன்னை தலைமையின் தலையாட்டிகளாக மாறி வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களோடு முரண்பாட்டு நிலையை வளர்த்து கொண்டு செயற்படும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் Rommen வளாக நிர்வாகத்துக்கு ஏற்பட்டிருக்கும் இழிநிலையே பரிசாக கிடைக்கும் என்ற கள யதார்த்தத்தை அனைவருக்கும் சொல்லி நிற்கிறது. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். பொருள்: ஒற்றுமையால் வரும் கேடு எனின் ஒருவன் தன்னை விற்றும் அதை பெற்றுக் கொள்ளலாம். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.